வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பிரேம் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஏழு இன்ச்சு ஏழு இன்ச்சு பிரேம் வாங்கியிருக்கிறோம். ஒரு பிரேம் வாங்கி எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். எனக்கு நான் ஆர்டர் போடுறப்போ இந்த சைஸ் தான் கிடச்சிது. அதனால் ஏழாம் நம்பர் போட்டு ஏழு ஏழு இன்ச்சு பிரேம் போட்டு விட்டேன். ஆர்டரு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு மணி பர்ஸ் மாதிரி பண்ணலாம். பெரிய பேக்காக இது வராது, மணி பர்ஸ் அளவுக்கு தான் வரும். அதனால் இதை மணி பர்ஸ் நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு ஆர்டர் போட்டிருக்கிறேன். இதுக்கான செயின் இது ஆர்டர் போட்டிருக்கேன். எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு நமக்கு வந்துடும். வந்த பிறகு அதுவும் நான் வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு அது மாதிரி வேணும்னா சொல்லுங்கள். இல்லை இது மாதிரி பிரேம் வேணும்னாலும் சரி, பேக்காக வேணும்னாலும் சரி சொல்லுங்கள், நாங்கள் போட்டு கொடுக்குறோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோன்னா இந்த கூடை, அதாவது சிவன் கண் கூடை. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்குறோம். கூடை பெரிய சைஸ் இல்லை, அகலம் நல்லா கொஞ்சம் பெரிய அகலமாக போட்டு, அதாவது லஞ்சு பேக்குக்காக கேட்டாங்க. பாருங்கள், நான் தொடங்கிட்டேன். சரி, அதை கொஞ்சம் வீடியோவில் போட்டுடலாம் அப்படின்றதுக்காக இப்போ பா பார்க்குறோம் நம்ம. இந்த மாதிரி நம்ம பதினஞ்சு அகலம் வந்து பதினஞ்சும் நீளம் வந்து இந்த நீளம் வந்து கட்டு ஒயர் வந்து இருபத்தி ஆறு கட்டு ஒயர் எடுத்திருக்கிறேன். இருபத்தாறு கட்டு ஒயர் போட்டு இந்த நீளம் வந்து பதினஞ்சு, இந்த அகலம் பதினஞ்சு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா ஒரு ஒயர், அதாவது நம்ம நாலு பக்கம் ஒரு ஒரு ஒயர் சொருகுவோம்ல, அது சொருகாமல் ஒரு கட்டு ஒயர் இவ்வளோ துண்டு ஒயர் ஒன்று எடுத்து இந்த மாதிரி நம்ம போட்டுடுறோம். பாருங்கள், இதே மாதிரி போட்டுட்டு இப்போ இதை வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். இந்த ரெண்டு பக்கத்தையும் உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். விட்டுட்டு நம்ம அப்படியே சுற்றி போட்டுக்கிட்டு வரணும். இது வந்து நம்ம இந்த மூளை திருப்புறது எப்படின்றத பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன். இப்போ நம்ம இந்த பக்கம் ரெண்டு போட்டுட்டேன், ரெண்டு பக்கமும் திருப்பிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும் நமக்கு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். வாங்க, நான் இந்த பக்கமும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி. அந்த ரெண்டு நாலு பக்கமும் ஒயர் சொருகி போடுறத விட இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. அதனால் நம்ம இப்படியும் போடலாம். ஒயர் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கிறேன், அப்போ ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு.
ரெண்டும் கிளாஸ் ஒயர் தான். ஒயர் நல்லா அழகாக இருக்கும். இது வந்து மயில் ப்ளூ, பிங்க் கலர் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். மயில் ப்ளூ வந்து நல்லா அழகாக இருக்குது. அதில் பிங்க் கலர் சேர்க்கும்போது இன்னும் அழகாக இருக்குது. ஒரு நார்மல் முடிச்சு, ஒரு சிவன் கண் முடிச்சு, சிவன் கண் முடிச்சு இப்படி திருப்பி வைக்கணும். நம்ம இந்த பக்கமாக திருப்பி வச்சுட்டு இந்த இந்த ஒயர் இப்படி மேலே எடுத்து அதை இப்படி திருப்பி இந்த மாதிரி இது இப்படி மேலே வரணும், இப்படி வரணும். இதை இப்படி இழுத்துட்டிங்கன்னா லாக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கையை எடுத்துட்டு கூட இந்த பக்கம் இப்படி போடலாம். போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நார்மல் முடிச்சு சிவன் கண் முடிச்சு போடுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நான் சிவன் கண் முடிச்சு கொஞ்ச நாள் போடாமல் தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு அது போடுறது கஷ்டமோ அப்படின்ற மாதிரி நான் போடாமல் இருந்தேன். அப்புறம் போட்ட பிறகு பார்த்தோம்னா நார்மல் கூடையை விட சிவன் கண் கூட ரொம்ப அழகாகவே இருக்குது. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, போடுறதும் ஈஸியாக இருக்குது. அதனால் இப்போ இந்த சிவன் கண் கூட நானும் கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் முதல்ல போட்ட கூடைகளுக்கெல்லாம் இவ்வளோ அகலம் வைக்கலை. அதான் மெசேஜ் எல்லாம் வரும். நான் வந்து பதிமூணு வரைக்கும் தான் அகலம் வச்சு போட்டிருக்கிறேன். பன்னெண்டு பதிமூணு அந்த மாதிரி தான் போட்டிருக்கிறேன். இந்த கூடைக்கு தான் பதினஞ்சு போட்டிருக்கிறேன். டிஃபன் பாக்ஸ் உள்ளுக்குள்ளே வச்சா கொஞ்சம் பெரிய பாக்ஸு கூட நல்லா அழகாக உள்ளே உட்காரும் அப்படின்றதுக்காக இது வந்து நம்ம கொஞ்சம் அகலம் அதிகமாக எடுத்துருக்குறோம். ரெண்டாவது இந்த மயில் ப்ளூ கலரில் பாருங்கள், இந்த பிங்க் கலர் போடும்போது ரொம்ப அழகாகவே இருக்குது. நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா, ஃபுல்லாக அடி போடுறது வந்து ஒரே கலரில் போட்டேன். மைல் ப்ளூ கலர்லேயே போட்டுட்டேன். மேலே ஃபுல்லாக வளர்க்க போகிறது நம்ம பிங்க் கலரில் தான் வளர்க்க போகிறோம். வேறு வேறு கலர் சேர்க்க போகிறது இல்லை, ஒரே கலர் தான் மேலே வரும். அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இந்த அடி போடுறதுக்கு இந்த மைல் ப்ளூ கலரில் ஒன்றே கால் கட்டு ஆயிடுச்சு. அளவு திரும்பவும் சொல்கிறேன், ஏழு அடியில் கட்டு ஒயர் வந்து இருபத்தி ஆறு ஒயர் எடுத்திருக்கிறேன். ஏழு அடி இருபத்தி ஆறு கட்டு ஒயர், அடியோட அகலம் பதினஞ்சு. அந்த மாதிரி நான் இது போட்டிருக்கிறேன். மேலே வளர்த்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இந்த இதை திருப்புறது வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மூளை திருப்பின பிறகு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். எப்படி திருப்பணும் இந்த மாதிரி போடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி கட்டு ஒயர் போட்டு போடுறோம் இல்லையா, அது எப்படி போடுறது அப்படின்னு பார்ப்போம். அது மூளை திருப்புறதுல நமக்கு ஒன்றும் அப்படி வித்தியாசமாக தெரியலை. கொஞ்சம் டைட் பண்ணி அந்த இடத்துல மட்டும் நம்ம போட்டுட்டோம்னா நல்லா இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு இப்படியே டைட் பண்ணிட்டா இந்த கையை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பிடிக்க வேண்டிய வேலை இல்லை. அழகாக இது மாதிரி போடலாம். இதே மாதிரி தான் நம்ம சிவன் கண் போடணும். இந்த ஒயரை இப்படி பிடிச்சிக்கிடுங்க, ரன்னிங் ஒயரை. இதை இந்த பக்கமாக இப்படி திருப்பி வைங்க. இதை திரும்ப இப்படி எடுத்துட்டு இதை இப்படி திருப்பி இந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு இது இப்படி இழுத்தா லாக் ஆயிரும். அதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம இப்படி போடலாம். அவ்வளோதான், சிவன் கண் முடிச்சு. இப்போ வந்து இது நம்ம எக்ஸ்ட்ரா போட்டோம் இல்லையா, ஒரு கட்டு ஒயரை வச்சு இப்படி போட்டு வச்சோம் இல்லையா, இந்த ஒயரில் நம்ம பின்னல் போடக்கூடாது. இதை இப்படி உள்ளுக்குள்ளே மடித்து விட்டுறணும். விட்டுட்டு நம்ம இப்போ என்ன முடிச்சு போட்டோம், நார்மல் முடிச்சு போட்டோமா, சிவன் கண் முடிச்சு போட்டோம். அப்போ இங்கே வந்து நார்மல் முடிச்சு வரணும் நமக்கு. இப்படி நெருக்கி விட்டுட்டு இந்த மாதிரி வந்துருச்சா. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சிவன் கண் முடிச்சு இப்படி திருப்பி இப்படி கையில் பிடிச்சிக்கிடுங்க. இதே மாதிரி வச்சுட்டு லாக் பண்ணிடுங்க. இழுத்து பண்ணிவிட்டு இந்த ஒயர் எடுத்து இதில் போடுறோம்.
பாருங்கள், நல்லாவே தெரிகிற மாதிரி தான் போட்டிருக்கிறேன். ஒயர் திரும்பிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம், ஒயர் திரும்பிக்கிட்டு இருக்குது. பட் சிவன் கண் முடிச்சு நம்ம போடணும் இல்லையா? இதை இப்படி வளைக்கிறோம். இந்த மாதிரி வச்சுட்டோம். வச்சுட்டு இதை வந்து இப்படி எடுத்து இதே மாதிரி போட்டு இங்கே பிடிச்சிட்டு இங்கே லாக் பண்ணுறோம். லாக் பண்ணிவிட்டு இதை எடுத்து இப்படி போடுறோம். நெருக்கி வச்சுட்டு இந்த மாதிரி போடும்போது இந்த டர்னிங் திரும்பிடும். பார்த்தீங்களா? இதை கொஞ்சம் நெருக்கி வச்சு போட்டு அடுத்து நம்ம நார்மல் முடிச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது இந்த துண்டு ஒயர் சொருகி விட்டுறணும் நம்ம உள்ளுக்குள்ளே. இந்த இடம் எப்படி வந்துச்சு பாருங்கள். ரொம்ப கேப்லாம் தெரியாது, இந்த மாதிரி அழகாகவே இருக்கும். இப்போ நம்ம இந்த பக்கம் வர்றதுக்கும் காட்டுறேன் எப்படி போடலான்ட்டு. சிவன் கண் முடிச்சு ரொம்ப ஈஸியாக வருது. சிவன் கண் முடிச்சு போடுறது. போட தெரியலைன்னு யாரும் யோசிக்காமல் போடுங்க. இதை பார்த்து இது மாதிரியே போடுங்க. ரொம்ப நல்லா வருது, அழகாகவும் இருக்குது கூட. நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒயர்களெல்லாம் விற்கிறதுக்கு இருக்குது. கிளாஸ் ஒயர் பாருங்கள், இது நல்லா சைனிங்காக இருக்கும், அழகாக இருக்கும் இந்த ஒயர்லாம். இந்த மாதிரி ஒயரும் நாங்கள் விற்கிறோம். அது இல்லாத நம்மக்கிட்ட நெல்லிக்காய் பாசி, டைமண்ட் பாசி, அது மாதிரி பாசிகளும் நம்மக்கிட்ட இருக்குது விற்கிறதுக்கு. வேணுன்றவங்க கேளுங்க.
நெல்லிக்காய் பாசி ஆஃபர் ரேட்டில் தாங்க போகுது, கம்மி ரேட்டில் தான் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் சொல்கிறேன் ரேட்டெல்லாம். பாசிகளோட கலர் அடுத்து நான் போடுறேன். இப்போ கொஞ்சம் பாசியெல்லாம் வந்திருக்குது, நான் கலரெல்லாம் அடுத்த வீடியோ போடுறேன். ஒயர் எவ்வளோ சைனிங்காக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கிளாஸ் ஒயர்லாம் நல்லா சைனிங்காக இருக்கும். வேணுன்ற ஃப்ரெண்டு சொல்லுங்கள், நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த பக்கம் நம்ம திருப்பணும் பாருங்கள். இது வந்து நம்ம அந்த துண்டு ஒயர் போட்டு விட்டோம் இல்லையா, அது இந்த ஒயரை வந்து சொருகி விட்டுக்கலாம் உள்ள. நான் வந்து உங்களுக்கு சொருகாத இப்படியே வச்சு காட்டுறேன், நீங்கள் சொருகி விட்டுருங்க. இப்போ நமக்கு இங்கே வந்து நார்மல் முடிச்சு வந்தது, இங்கே சிவன் கண் முடிச்சு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா சிவன் கண் முடிச்சுக்கு இப்படி எடுக்கிறோம். எடுத்துட்டு பாருங்கள் நல்லா இந்த ஒயரை எடுத்து நம்ம இப்படி மடித்து உள்ளுக்குள்ளே கொடுக்குறோம். கொடுத்துட்டு இதை டைட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இது மாதிரி போடுறோம். போட்டு இதை டைட் பண்ணிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம போடுறோம். இப்போ இதுக்கு அடுத்தது இந்த ஒயரை எடுத்து போடுறோம். இது நார்மல் முடிச்சு வரணும் இல்லையா, இந்த முடிச்சும் போட்டுட்டு காட்டுறேன். அப்போ அது எப்படி திரும்பி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது தொடங்கின ஒயர் உள்ளுக்குள்ளே இருக்குது, இதை நம்ம சொருகணும் இல்லையா.
திரும்பிடுச்சா இந்த மாதிரி வரும். நம்ம மேலே வளர்த்து வளர்த்து வரும்போது அது தெரியவே தெரியாது. அந்த இடம் நம்ம எப்படி பண்ணியிருக்கிறோன்றது தெரியாது. இது மாதிரி வந்துடும் நமக்கு. இப்படி தான் நம்ம இந்த கட் ஒயர் போட்டு நம்ம மூளை திருப்புறது இப்படி தான் திருப்பணும். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து ஏழரை நாட் நம்ம போடணும். இதை முடித்து நம்ம ஏழரை நாட் போடணும். அதுவும் நான் சொல்லிடுறேன். சிவன் கண்லேயும் ஏழரை நாட் போடுறது ஈஸி தான். நார்மல் முடிச்சில் போடுற மாதிரி தான் நம்ம இதுலேயும் போட போகிறோம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்போ லாஸ்ட்டு ஒயரு நம்ம முடித்து போடுறோம். இந்த மாதிரி லாஸ்ட் ஒயரு சிவன் கண்ணில் நமக்கு முடியுது. ஏன்னா நம்ம தொடங்குறது வந்து நார்மல் முடிச்சில் தான் தொடங்கணும். அதனால் சிவன் கண்ணில் முடியுது. சரிங்களா? இப்போ முடிச்சிட்டோம் நம்ம. இது வந்து சொருக வேண்டிய ஒயர். அதை முடிஞ்சால் உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுட்டு போடணுன்னா சொருகி விட்டுட்டு போடுங்க. நான் சொருகி விடாமலே போடுவேன். அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். அதனால் சொருகாமல். இப்போது பாருங்கள், பக்கத்து முடிச்சை வந்து நம்ம இப்படி கழட்டி விடுறோம். கழட்டிட்டு இப்படி மேல் பக்கமாக இப்படி எடுக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா கூட கொஞ்சம் கூட இது மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ தெரியுதா? இந்த மாதிரி நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ இந்த ஒயரை, இந்த ரன்னிங் ஒயரை எடுத்து இதுக்குள்ளே இது மாதிரி விட்டுறோம். சரிங்களா? இப்போ இந்த ஒயர் நம்மளுக்கு மேலே வரணும் இல்லையா? அந்த ஒயரை எடுத்து இதுக்குள்ளே போட்டு இப்படி எடுத்துடுறோம். எடுத்து டைட் பண்ணிடுறோம். இது இப்படி டைட் பண்ணிடுறோம். இந்த ஒயரை உள் பக்கமாக வச்சு இங்கே டைட் பண்ணிடுறோம். இப்போது நம்மளுக்கு ஏழரை நாட்டும் வந்துருச்சு. பார்த்தீங்களா? சமமாக இருக்குது. இப்போ அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற கட்டு ஒயரை வந்து நம்ம சொருகி விட்டுறலாம். அதாவது தொடங்கணும் இல்லையா, அந்த ஒயர் இப்படி கட் கட்டையாக இருக்கு இல்லையா, இந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே நம்ம சொருகி விட்டுடலாம். சொருகி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வளர்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான். இதை வந்து நல்லா டைட்டாக இழுத்துக்கிட்டு அப்படியே நம்ம ரிட்டன் இங்கே திருப்பணும். திருப்பி இந்த முடிச்சிலேருந்து நம்ம நார்மலாக தொடங்கிட வேண்டியதுதான். இதே மாதிரி நம்ம கூட வளர்த்துக்கிட்டே வர வேண்டியது தான். இதுதான் சிவ ஏழரை நாட் போடுறது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டு இப்போ நம்ம நார்மல் முடிச்சில் தொடங்கணும். எப்போவுமே நார்மல் முடிச்சில் தொடங்கினா தான் நமக்கு சிவன் கண் கூட ஏழரை நாட்டு போடுறதுக்கு கரெக்டாக வரும்.
நம்ம அந்த சிவன் கண்ணில் தொடங்கக்கூடாது. தொடங்கிட்டோன்னா ஏழரை நாட் போடுறதுக்கு நமக்கு அடுத்து வராது. அதனால் நம்ம இந்த மாதிரி போடணும். இப்போ நமக்கு பார்க்க இந்த இடம் இப்படி தான் தெரியும். அடுத்த சுற்று வரும்போது இந்த இடம் கரெக்டாக வந்துடும். இப்படி தான் இங்கே பார்க்கும்போது இப்போ அப்படி இருக்கும். நம்ம அடுத்த சுற்று இதில் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ அதே மாதிரி நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். இப்போ நம்மளுக்கு நாலு பக்கமும் அந்த கட்டு ஒயர் நினச்சி அதெல்லாம் உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுட்டு இந்த ஒயர்களெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே சொருகி இந்த கட்டையாக இருக்கிற ஒயரெல்லாம் உள்ளே சொருகி விட்டுட்டு இந்த தொடங்கின இந்த ஒயரையும் உள்ளே சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுற்றி வளர்த்துக்கிட்டு வரலாம். அவ்வளோதான் இதோட வேலை. கொஞ்சம் வளர்த்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன், பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.